இது நல்லா தானே இருக்கு எதுக்கு அழிக்க அழிச்சாக்கணும் கண்டிப்பா செலவாலும் பரவாயில்ல அழிச்சாக்கணும் ஆமா அது ஒன்னும் பெரிய காரியம் இல்ல காசு நிறைய செலவாகுமே பரவாயில்லண்ணா எவ்வளவு செலவாலும் நான் கொடுக்குறேன் இந்தாங்க நல்ல இந்தா இந்த தடவை சரியா போய்டும்

கலர் காம்பினேஷன் பார்த்து கலர் இருக்கணும். மிஸ் பண்ணிட்டேன் இப்ப ஊரே கூட மாதிரி நல்ல புன்னடை கூட கள்ள புன்னடை மாதிரி வெளிய கூட்டி வரவே இருக்கு கூட வந்தா என்ன தள்ளி விட்டு கேரி சுனி கிட்ட வந்த ஓடிப் போறா அது சே தாயத்தே இங்க எனக்கு வேணும் பாடி இந்த பக்கம் உனக்கு

உன் தாயத்துல அப்படி என்ன அதிசயம் இருக்கு என்னென்ன இப்படி கட்டுப்பிட்டீங்க இந்த நாட்டோட தலை எழுத்தை அளவுக்கு இதுல சக்தி இருக்கு புரியா ஆஹ் என்னன்ன யார பார்த்து என்ன கேட்டீங்க நான் தாயத்தை விக்கிறவன் தான் அதுக்காக கரகாட்டக்காரன் கவுண்ட் பண்ணி நினைச்சீங்களேன் எதுக்கு நீ வர அடிச்ச அதை விடுங்க நடக்க முடியுங்க அதை எப்படி விட முடியும் ஆனா அதை விடுங்க நடக்க விடுங்க அட விடுங்க வாய் வழியா வந்துச்சு காதுல போட்டா கடத்துல முடிஞ்சு போச்சு அப்படி சமாச்சாரமா இது எதுக்கு அவர் அடிச்ச அண்ணே நான் கண்ணத்துல தான் அடிச்சேன் நீங்க இருந்தா கொலைய பண்ணிருப்பீங்க அதான் வேண்டாம்ன்ற அத புடிங்க வேண்டாம் சொல்ல முடியும் நீ யாரு ஏன் பொண்டாட்டியோட அண்ணே அப்படி எனக்கு மச்சான் மச்சானுக்கு ஆமா ஆமா பாத்து சும்மா இருக்க முடியுமா அண்ணே

மா பொண்டாட்டி லேட்டா வந்த மவனை சோறாக்கி வச்சிருக்கேன் தின்னுட்டு போய் கவுந்தடிச்சு படுத்து தூக்கி

போல என்னது பிராம கேட்டு பிடிச்சானா அப்ப சொல்றியா நான் வர மாட்டேன் இதனையெல்லாம் கேக்க யாருமே ஊருக்கு இல்லையா அய்யே ஊர்மேல ஓடி ஏ என்னச்சே என்னச்சே நான் இருக்கா அண்ணா நல்ல ஒரு ஆர ஆர நைய கட்டி பிடிச்சாங்க இவன் ஏ எப்படி அரஞ்ச அவன் கட்டி பிடிச்சான் ஐயோ கட்டி பிடிச்சான் எப்படி அரஞ்ச அய்யோ இவன கட்டிடுடா இவன கட்டிடுடா போடா அய்யே இங்க யாருமே இல்லையா ஓடி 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 தெரியாம கட்டிச்சுட்டா போயிடலான்னு சொன்னேன் இப்ப நீ பண்ண ரகலைனால இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் என்ன கட்டி பிடிக்க ரெடியா இருக்காங்க அங்க பாது ஐயோ ஊரடா இது இப்படி அலையானங்களே கடவுளே ஐயோ அம்மா சந்துமா ஏன் வேட்டு சட்டி என் பொண்ணு எடுத்து வைக்கிறான் அவன் புடவை தவிர நான் துவைக்கிறேன் இதுல என்ன இருக்கு என்ன நல்ல குடியான் நம்ம மூட்டு புடவையை துவைக்கிறீங்க போல இருக்கு என் வீட்டு புடவை சேர்த்து பேசினதுக்கு மன்னிக்கணும் என்ன இந்த பக்கம் எதுக்கு இந்த பக்கம் நான் சாப்பிட்டு ரொம்ப நேரமா காலையில சாப்பிட்டு என்ன சொல்றேன் வீட்ல கோழி குழம்பு போல இருக்கு களுைக்கு மூக்குல வரத மாதிரி கண்டா கண்டு புடிச்சி எப்பிரே அதான் சுப்பிரமணி கோழி காண தேடிட்டு இருக்கானே அய்யோ உங்களுக்கு லாலா நான் எல்லாம் வெத்தனடா இந்த வீட்ல ஓடி பேரிகங்க அம்மா திருதா அண்ணன் சாப்பாடு கொண்டு வாமா கொஞ்சம் போர்சா கொண்டு வாமா அதான் சொல்லியாச்சில வேமா வந்துருவாங்க ஆ கிண்டா கொடு கொடு கிண்டா கிண்டா சாப்பிறேன் சாப்பிப்றியே கொஞ்சம்

குழந்தைகளை எதுக்கு பதில் சொல்லணும் அம்மா சொல்லணும் சொல்லுங்க அப்பா சொல்லணும் சொல்லுங்க அதுக்குலாம் எங்க சொல்றோம் சுமாரியா என் குழந்தை எங்க விட்டாலும் அது இந்த தட்டல போறா ஒண்ணு போவும் குழந்தை இந்த பாத்திரத்தை தான் ஒண்ணு போமா டேய் என்ன அசிங்கப்படுத்துறடா உன்னை டேய் இந்த வீட்ல நான் ஏதோ ஒரு ஒன்னு தூக்கிறடா டேய் டேய் இதா நான் தூக்குறானா நம்ம வீட்ல தூக்குறதுக்கு என்ன இருக்கு ஆ இவே இருக்கா ஏய் போடி உள்ள போடி உள்ள என்ன செல்லோ

நாய் மட்டும் தான் தரத்து இத கட்டிட்டு போனே வெச்சுக்க அப்படியே கடிச்சு கொதறிடு அப்படியே புரியாத அப்படியே போ இவன் நேரா பேசினா வேஸ்ட் ஆயி போச்சே ராஸ்கல் பாத்தீங்களா என்ன கொளுப்ப உங்களுக்கு ஆமா தம்பி நீங்க எவ்வளவு முறை என்ன அண்ணேனு கூப்பிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்களை அண்ணேனு கூப்பிட்டுமா

எவன்டாவே அரசாங்க நடந்த மீடி பஸ்ஸில் தம்பு அனுக்காவேன் யார் நான் என்ன இது கேள்வி கேட்குறது ஆஹ் அண்ணே வணக்கண்ணே என்ன ஒட்டப்புள்ள இப்போ ஒரு பஸ்ஸில் தம்பு அடிக்கிற தப்பு இல்லையா ஆ ஒரு தோணு இருக்குது முடிக்கிற கம்பெனி இருக்குது இதெல்லாம் இருந்தப்படும் ஒரே கம்பெனிய ஒருத்தர் வர தப்பு இதில் நடந்தாலும் தப்பு தப்பு தான் மீடிய வெளியே போடுறேன் ஆ போடுறேன் ஆஹ் இதான் ஆமா

தம்பி ஊர் வந்துருச்சு டிரைவரே இறங்கிட்டாரு நீங்க எதிர்க்கு வண்டி வந்ததா நம்ம வண்டி நேரம் போயிட்டு இருந்ததா அப்ப டிரைவர் சடங்கா பிரேக் அடிச்சாரா அது வந்து அந்த ஒரு இதுனால ஒரு மேல எந்த வண்டியில பிரேக் போட்டாலும் இப்படி ஒரு பொண்ணு இருந்தா அப்படிதான் நடக்கும் நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணாட்டு பையன் தங்கம் இல்லையா இறங்க இறங்க இறங்குங்க கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ண விட மாட்டானுங்கடா அதே மரம் ஆ நம்ம ஊரு ஆ

ஹீரோக்கு தங்கச்சியும் அடிக்கிறோமா எனக்கு வரல அதனால ஷூட்டிங் இல்ல இங்க இங்கே யாரோ கிடைப்பாங்க நான் பார்க்குறேன் யாரும் கிடைக்கல ச்சே இந்த ஊர்ல சினிமான்னு சொன்னாலே தலை திருக்க வராங்க அப்படியா ம் சரி பணம் எவ்வளவு கொடுப்பீங்க உங்ககிட்ட ஆள் இருக்கா அதெல்லாம் விடுங்க பணம் எவ்வளவு கொடுப்பீங்க அப்படி தான் பேச்சு ஐயாயிரூபா ஐயாயிரமா ஓகே சார் சார் முதல்ல வந்து காலையில் இருக்கா ஐயோ சார் அந்த பொண்ணை மட்டும் ஒரு வாட்டி சினிமா நடிக்க வச்சீங்க இப்போ இருக்க ஈரோல்லாம் ஃபீலட் ஆகிருவாங்க அப்படியா காலையில் இருங்க

கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிடுறீங்களா கூப்பிடுறோம் கூப்பிடுறேன் அம்மா தெரிசா சார் ரொம்ப சூடா இருக்காரு சீக்கிரம் வாமா ஆ வந்துட்டியா அம்மா தெரிசா நீ மட்டும் இந்த படத்துல நடிச்ச வச்சுக்க எல்லாரும் ஃபீல்ட் அவுட் ஏமா ஏன் என்னைய பாக்குற கொஞ்சம் சாரையும் பாரு சார் சார் அந்த ஐயாயிரம்